अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभा अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பதாவது ThiruNAMAM அனுக்கிரக பரா என்பது. நரசிம்ம அவதாரத்தை பற்றி நாம் எல்லோருமே அறிவோம். நரசிம்மர் கிடுகிடு என்று தூணை பிளந்து கொண்டு வந்தார். இரணியனுடைய மார்பையும் அதே வேகத்தில் பிளந்தார். அவனை முடித்தார். அடுத்தபடியாக பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகமும் செய்து வைத்தார். செய்து வைத்து அனுகிரகம் பண்ணிட்டு அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு கிளம்பிட்டார். நரசிம்மர் என்றாலே அந்த வேகம்தான். எந்த அளவுக்கு வேகம்னா, பிரகலாத சரித்திரத்தை அடியன் சொல்லலாம்னு ஆரம்பிச்சேன், இங்க ஷூட்டிங்லேயே பிரகலாதன் ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டார். அந்த அளவுக்கு விரைவாக அனுகிரகம் பண்ணக்கூடியவர் நரசிம்மர். அப்படித்தான் விரைவாக வந்தார். நம்மாழ்வார் பாடுறார், எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. தூண பிளந்துண்டே ஹிரண்யகசிபுவை முடித்தார். ஹிரண்யகசிபுவை முடித்து கொண்டே பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணார். பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்டே அவதாரத்தை பூர்த்தி பண்ணின்னு கிளம்பிட்டார். அந்த வேகமா. ஆனா இது ரொம்ப டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி ரொம்ப வேகமா இருக்கவும் மகாலட்சுமி தாயார் பார்த்தாலும், ஏன் சுவாமி இவ்வளவு வேகம்னா, ஏன் நான் என்ன பண்ணேன்னார். இல்ல, இரணியன் கெட்டவன் தான், தீயவன் தான், தப்பு பண்ணா எல்லாம் சரிதான், அவன் திருந்த நீங்க ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு கேட்டா. perumal சொன்னார், பிரகலாதனை இத்தனை தடவை காப்பாத்தும் போதெல்லாம் இரணியனை கொல்லாம தானமா விட்டேன், நினைச்சா அப்பவே கொன்னு இருப்பேனேன்னார். பிராட்டி சொன்னா, அப்படி இல்லை, நீங்கள் அவனை எதிர்கொண்ட பின்னும் அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பாவது கொடுக்கணும். ஏன்னா அவ பொறுத்த வரைக்கும் அவள் தாயார் எல்லாரும் அவளுடைய குழந்தைகள். அவன் இரணியனோ பிரகலாதனோ எல்லாரும் அந்த அம்மாவுக்கு குழந்தைகள் தானே. அதனால அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பாவது இனிமே ஒழுங்காயிருன்னு நீங்க சொல்லியிருக்கணும். அது ஏன் சொல்லல? உங்க நெஞ்சில ஈரம் இல்லை, கருணை இல்லை, உங்க திருமார்புல நான் உட்கார மாட்டேன், நான் கிளம்புறேன்னு தாயார் கிளம்பிட்டாளாம். அதுக்கப்புறம் perumal நரசிம்மர் பிடிச்சி இழுத்தாராம், அப்படிலாம் போகாதமா இருன்னாராம். உடனே தாயார் என்ன சொன்னாலாம் அப்படின்னா, ஒண்ணு பண்றேன், உங்க மடியில உட்காந்துட்டு அடுத்த அவதாரத்துல கொஞ்சமாவது நீங்க சான்ஸ் கொடுக்கறேளான்னு பாக்குறேன். அடுத்த அவதாரத்துல திருந்த வாய்ப்பு கொடுத்தேன்னா மடியிலேருந்து திருமார்புக்கு வரேன். அடுத்த அவதாரத்திலும் நீங்க யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கறதா தெரியலன்னா இங்கிருந்தும் புறப்பட்டு விடுவேன்ட்டாளாம். அதனாலதான் நரசிம்மருக்கு மட்டும் திருமார்புல லட்சுமி இருக்க மாட்டா, மடியில உட்காந்துருப்பாளாம். இதை எங்க பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி ரொம்ப அழகா ரசிச்சு ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார். வக்ஷோ மேத்ய விஹாய தாவசி குதஹ தப்தா துவயா நிருசிம்ஹ க்ஷாந்திர்நைவ தவாவதீஹி க்ஷணம் இமம் நாஸ்யாவகாசம் ஹியதாஹ தம்போதுச்சரிதம் கரோமி ததிதஹ தாவத் ததாஸ்யாமஹம் ஊரௌ தேஷ்விதி தத்ர சம்வசதியா சாஸ்ரீ ஸ்ரீயைஸ்யான் மம என்று ஸ்லோகம். அதனால தாயார் சொல்லிட்டாளாம், நீங்க எப்போ பக்தர்களுக்கு ஈவன் தீய சக்தியா இருந்தாலும் திருந்த இன்னும் ரெண்டு வாய்ப்பு கொடுக்கிறேளோ அப்புறம்தான் வருவேன். அதுக்காக இந்த தோஷமா சொல்றதா எடுத்துக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க தாயார் கருணையை அனுபவிக்க வேண்டும்ங்கிற ஒரே கோணத்துலதான் சொல்றது. இது பெரியோர்கள் பண்ண ஸ்லோகம் தான். ஏன்னா அது சில பேர், ஏன்னா இன்னைக்கு கருத்து சுதந்திரம் குறைவா இருக்கும் காலம் என்பதாலே என்னப்பா இது திடீர்னு நரசிம்மருக்கு கருணை இல்லைன்னு சொல்லிட்டானேன்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். நாளை என்பது கிடையாது, விரைந்து அனுகிரகம் பண்றவர் தான். தாயாருடைய பர்ஸ்பெக்டிவ் மட்டும்தான் இங்க சொல்றோம். அதனால தாயார் சொன்னாலாம், இது எனக்கு பிடிக்கல, நான் பாக்குறேன், அடுத்த அவதாரத்துல என்ன பண்றேன்னு பாக்குறேன்ட்டா. அதனாலதான் ராமாவதாரத்துல ராமன் என்ன பண்ணா, ராவணனை அடித்து துவம்சம் பண்ணி தாக்கிட்டான். ராவணன் நிராயுத பாணியா போர்க்களத்துல நிக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, ஜெயன் விஜயன் தான் சாபத்தால் பூமியிலே அரக்கர்கள் அசுரர்களா பிறக்கிறா. ஹிரண்யகசிப்புவாக பிறந்தவன் தான் அடுத்த ஜென்மத்துல ராவணனாக பிறந்தான். நிராயுத பாணியா நிக்கிறான். நினைச்சா ராமன் அங்கேயே முடித்திருக்கலாம். ஆனா ராமன் என்ன சொன்னான், கச்சானு ஜானாமி ரணார்த்தி தஸ்துவம் பிரவிஷ்ய ராத்ரிஞ்சர ராஜலங்காம் ஆஸ்வாசிய நிர்யாகி ரதீச்ச தன்வி ததாபலம் திரக்ஷசி மே ரதஸ்தஹா என்று, இன்று போய் போர்க்கு நாளை வா, உனக்கு வாய்ப்பு தருகிறேன்னு சொல்லி ராவணனை அனுப்பி வச்சான். அந்த வாய்ப்பு ராமன் எதுக்கு கொடுத்தான்னா, இவன் ஏதாவது சரணாகதி பண்றானா திருந்தரானான்னு பாப்போங்கிறதுக்காகவான். அப்படி ராமன் சொன்னானா அந்த வார்த்தையில ஒரு ரகசியம் இருக்கு. இன்று போய் நாளை வான் ராமன் சொல்லவே இல்லை, இன்று போய் போர்க்கு நாளை வான்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கப்புறமும் உனக்கு போர் புரிய வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தால் நீ நாளைக்கு வா, நீ சரணாகதி பண்ணணும்னு நினைச்சா இன்றே வான்னு அர்த்தம். சரணாகதியை தள்ளி போடாத, நீ சரணாகதி பண்ணணும்னு நினைச்சா இப்ப கூட என் காலில் விழு மன்னிச்சுடுறேன். போர் புரியணும்னு நினைத்தால் நாளை வா, இன்று போய் போர்க்கு நாளை வான்னா. அப்பவும் ராவணன் திரும்ப வந்தான். அவன் ஆயுதத்தோடு வந்ததால் தான் ராவணன் அழிந்து போனான். அவன் அன்போடு அஞ்சலியோடு கைகூப்பி வந்திருந்தால் ராமன் அவனை அங்கீகரித்திருப்பான். அப்ப அங்க வாய்ப்பு கொடுத்தான். தாயார்ட்ட ஓகேயான்னு கேட்டாராம் perumal. தாயார் சொல்லிட்டாளாம், இல்ல இப்ப கொடுத்தேள் எல்லாம் ஓகே, திருமார்புல உட்கார்றேன், இது கூட போராது, இன்னமும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கோ, ஏன்னா எல்லாரும் நம்ம குழந்தைகள் தான், அவன் தீயவன்னாலும் திருந்தறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாதானே திருந்துவான் என்று சொன்னாலாம் தாயார். சரின்னு இந்த ராவணன் இரணியனாக ராவணனாக பிறந்த அதே நபர் அவன் தான் அடுத்த ஜென்மத்துல சிசுபாலனாக வந்து பிறந்தான். அவன் ஒரு நாளைக்கு தொண்ணூத்தொன்பது தப்பு பண்ணலான்னு பகவான் வாய்ப்பு கொடுத்தார். வச்சுக்கோ, தொண்ணூத்தொன்பது தப்பு ஒரு நாளைக்கு பண்ணிக்கோன்னு. அப்ப நரசிம்மர் பாருங்கோ, டி டுவெண்ட்டி வேகம்.
ராமர் கூட ஏதோ இன்று போய் போர்க்கு நாளை வான ஒரு ஒன் டே மேட்ச் மாதிரி சொன்னார். சிசுபாலனுக்கு டெஸ்ட் மேட்ச் மாதிரி, இன்னைக்கு தொண்ணூத்தொன்பது தப்பா, ஓகே இதோட இன்னைக்கு முடிச்சுக்கோ, மிச்சத்தை நாளைக்கு. ஆனா ஒரு நாளைக்கு நூறு தப்புக்கு மேல பண்ணா பொறுத்துக்க மாட்டேன்ட்டான். அதனால சிசுபாலனுக்கு ஒவ்வொரு நாளும் தொண்ணூத்தொன்பது முறை அவன் கண்ணனை அப்படி திட்டுவானான். கேட்பார் செவி சூடு கீழ்மை வசவுகளே வையும் சேட்பால் பழம் பகைவன் சிசுபாலன் என்னும்படி இவன் கிருஷ்ணனை திட்டுறதை கேட்கணுங்கிறதுக்காகத்தான் வருவாளாம் நிறைய பேர். ஆனா இவன் திட்டும் திட்ட கேட்கணும் வந்தவாளுக்கே காதுலேருந்து ரத்தம் வரும், அந்த மாதிரி திட்டுவானாம். ஏன்னா கண்ணபிரான் அவதரித்த காலத்துல ஒரு பெரிய ஆன்டி கிருஷ்ணா குரூப் குரூப்பே உண்டு. இந்த ஜராசந்தன், துரியோதனன், கம்சன் இவாளுக்கெல்லாம் கிருஷ்ணனை பிடிக்காது. இவாள்லாம் என்ன பண்ணுவாளாம், உபன்யாசகரை நாம கூட்டுன்னு வந்து நீங்க ஒரு வாரம் பாகவதம் சொல்லுங்கோன்னு அவருக்கு சம்பாவனை கொடுக்குற மாதிரி சிசுபாலனை கூட்டுன்னு வந்து நீ ஒரு வாரம் கிருஷ்ணனை திட்டணும்னு சம்பாவனை கொடுப்பாளாம். அதுல ஆறு நாள் நன்னா கிருஷ்ணனை, ஆனா கவுண்ட் மட்டும் வச்சுப்பான், தொண்ணூத்தொன்பதுக்கு மேல திட்டினா பிராணம் போயிடும்னு தொண்ணூத்தொன்பது முறை திட்டுவான். அதுல ஏழாவது நாள் சிசுபாலன் திட்ட போறான், இன்னைக்கு பெரிய மரியாதை பண்ணணும்னு ஜராசந்தன் துரியோதனன்லாம் சம்பாவனையோடு வந்தா அன்னைக்கு இன்னும் எக்ஸைட் ஆயிடுவானாம். அன்னைக்கு திட்டுற திட்டுல ஜராசந்தனுக்கும் துரியோதனனுக்குமே காதுலேருந்து ரத்தம் வரும், அந்த மாதிரி கண்ணனை திட்டுவானாம். இதெல்லாம் அடியன் சொல்லல, வியாக்கியானத்துல பெரியோர்கள் சொல்றா. கேட்பார், அதை கேட்கணுங்கிறதுக்காக வருவோருக்கே செவி சுடு கீழ்மை வசவுகளே வையும். அப்ப சும்மா இருக்கிற பக்தர்களுக்கு கூட காது சுடுறது அப்புறம், கேட்பார் செவி சுடு, அதை கேட்கணும்னு சொல்லி வரவனுக்கே காது சுடும். அப்படி திட்டினான். அதை கூட பகவான் பொறுத்து கொண்டான். ஆனா பாண்டவர்களின் ராஜசூய யாகம் நடந்த போது நூறாவது முறை ரொம்ப எமோஷனாய் திட்டிட்டான். சக்கராயுதத்தை ஏவி சிசுபாலனை முடித்தான் பகவான். அப்போ தாயார் என்ன பண்றான்னா, perumal உடனே தண்டிக்கணும்னு நினைப்பார். தாயார் கூட இருந்து கொஞ்சம் மன்னிச்சிருங்கோ, கொஞ்சம் பொறுத்து போங்கோ, கொஞ்சம் அனுகிரகம் பண்ணுங்கோ, சில தப்புகளை பொறுத்து கொள்ளலாம், கூட இருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அதனாலதான் தாயாருக்கு அனுகிரகபரா என்று ThiruNAMAM. அதுதான் முப்பதாவது திருநாமமாக அமைந்துள்ளது. இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம்: நிக்ரஹோ நோச்சிதோ நாதா காரிய சர்வேஷு அனுகிரகா பாட்டயந்தீம் இமம் பாடம் ஹி அனுகிரக பராம் விதுகு. பெருமாள்கிட்ட எப்போதும் சொல்லிட்டு இருக்காளாம், யாரையும் தண்டிக்காதீர்கள், எல்லோருக்கும் அனுகிரகமே பண்ணுவோம். ஏன்னா அனுகிரகம் தான் வசதி. தண்டிப்பது மனித குணம், மன்னிப்பது தெய்வ குணம்னு சொல்றோம். அப்ப தெய்வமாகிய நீங்கள் மன்னிச்சிருங்கோ, திருந்த வாய்ப்பளியுங்கள், அனுகிரகம் செய்யுங்கள்னு இதை சொல்லிக்கொண்டே இருப்பதாலே பகவானிடம் அனுகிரகம் செய்யுமாறு வலியுறுத்தி கொண்டே இருப்பவள் அனுகிரக பரா என்று விளக்கி இருக்கிறார். அதுதான் முப்பதாவது ThiruNAMAM, அனுகிரக பரா. பகவான் நமக்கு அருள் புரியும்படியாக பகவானுக்கு அறிவுறுத்துபவள் என்று பொருள். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருமலையப்பனுடைய கருணையின் வடிவமாக தயாதேவி என்றே அவன் திருமார்பில மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி இருக்கிறாள். அவளுக்காக தயா சதகம்னே துதி பாடியிருக்கிறார் சுவாமி வேதாந்த தேசிகன். அந்த தயாதேவியாக திருமலையப்பன் திருமார்பில் விளங்கக்கூடிய அந்த தாயாரை தியானித்துக் கொண்டு அனுக்கிரக பராயை நமஹா என்று தினமும் நாம் சொல்லி வந்தால் நமக்கும் perumal நம் பிழைகளை பொறுத்து அருள் புரியும்படியாக தாயாரே அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.